ஏன்னா இந்த புறம் பேசுறது அவங்களுக்கு பிடிக்காது, இயல்புலேயே வந்து அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா சம்பந்தப்பட்டவர் முன்னாடியே அவங்க கலாய்ச்சிடுறாங்க. அப்போ அவங்க இல்லாதப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஒரு விஷயம் அங்கே வந்து நகைப்புக்குள்ளதான் இருக்குன்னா ஃபேஸ் டு ஃபேஸு அவர் முன்னாடியே வச்சு நீ இப்படி பண்ணுவ பாரேன் இந்த டைமில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது புறம் பேசுவதாகவோ புரணி பேசுவதாக இல்லாமல் ஒரு குழுவில் ஒரு நட்பின்பால் எல்லாரையுமே தன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாரையுமே சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த வல்லமை அவர்களுக்கு இருக்கும். இது எவ்வளோ பெரிய மேன்மையான பண்புங்கிறத ஒரு மிதுன ராசியோட பயணிக்கக்கூடிய அந்த அன்பர்களுக்கு தான் தெரியும். இதனாலே பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே வாழ்ந்தா இவரை மாதிரி வாழணும்ப்பா, எப்பவுமே சிரிச்சுட்டே இருக்காரு, நம்மளையும் சிரிக்க வச்சிடுறாரு, இவருக்கு கவலைகளோ சோகமோ கஷ்டங்களோ இருக்கவே இருக்காது போல அப்படின்னு நமக்கு தோணக்கூடிய அளவுக்கு அவருடைய தோற்றமும் அவருடைய செயல்பாடுகளும் இருக்கும். ஆனால் இந்த மிதுன ராசி ஆண்களுடைய பண்பு எப்படின்னா, அவங்களுக்கு போராட்டங்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், வேதனைகள் இருக்கும். ஆனால் அதையே வெளியே காட்டிக்கணும். எப்பவுமே.